வணக்கங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் ஆயில்ஸ்னு தாராபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கிறோம். நாங்கள் கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆல் எல்லா வெரைட்டியும் கோல்டு ப்ரெஸ்ட் ஆயில்ஸ் பண்ணுறோம். ட்ரெடிஷ்னல் ஆயில்ஸ் எல்லாம் நம்ம வ வழக்கத்துலேருந்து ஒளிஞ்சு போன ஆயில்ஸ் எல்லாம் கூட புங்கை எண்ணெய், ஆளி விதைகள் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு ஏதாவது நீட் இருந்ததுனால நீங்கள் தாராளமாக நம்மளோட வெப்சைட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பெங்களூரில் எக்ஸ்போவில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறோம். பெங்களூர் எக்ஸ்போ நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து இதே ஃபஸ்ட் டைம்ங்க. எக்ஸ்போ நல்லா இருக்குது. ஆடியன்ஸோட விசிட்டர்ஸ் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஸோ நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. இது கீ அண்டு மறுபடியும் நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே ஆர்கானிக்காக ஹோம்மேடு ப்ராடக்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏதாவது உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னாலும் நம்மளோட வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கலாம். இப்போ இது யாராவது நீங்கள் வந்து பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், உங்களுக்கு இல்லை ஒயிட் லேபிளிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் அதையும் பண்ணி தரோம். பி டு பிக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அது யாராவது வேணும்னாலும் எங்களோட CONTACT DETAIL கொடுக்குறோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் நம்ம contact number double nine four two five nine zero two zero two.